இந்த திராவிடியன் ஸ்டாக் திருட்டு கூட்டம் தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கும் வரை இந்து கோவில்களுக்கு ஆபத்து இருக்கிறது என்கின்ற எண்ணத்தோடு ஒரு ஒரு நாளும் நாம நம்முடைய வாழ்க்கையை நடத்தணும். காரணம் என்ன? கொள்கை பற்று இல்லாதவனிடத்துல ஒரு கன்விக்ஷன் இருக்க முடியாது, உறுதிப்பாடு இருக்காது. ஈவேராவை தந்தை பெரியான்னு சொல்ற ஒரு பயலும் ஹிந்து மதத்துக்கு ஆதரவா செயல்பட மாட்டான். இதை சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. தமிழுக்கே விரோதி ஈவேரா. என்ன சொல்றாரு? இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் பிரச்சனையே தமிழகமா தமிழ்நாடா அதானே. ஈவேரா என்ன சொன்னாரு? செந்தமிழ்நாடு என்னும் போது நீல வெங்காயம் பாயுது காதினிலேனார். பாரதியார் தான் தமிழ்நாடுங்கிற வார்த்தை பயன்படுத்தினதே. பாரதிதாசன் கூட தமிழகம் தான் பயன்படுத்தி இருக்கார். ஆனா அந்த தமிழ்நாடு செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதில்னேன்னு சொன்னதை அந்த ஈவேரா என்ன சொன்னாரு? செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே வெங்காயம் பாயுது காதினிலே. அட வெங்காயத்துக்கு பிறந்த பயல்களா, நான் தப்பா சொல்றேனா? ஒரு காலம் H. ராஜா தப்பா பேசவே மாட்டான். அந்த வெங்காயம் ஈவேரா இவனுங்களுக்கெல்லாம் யாரு? தந்தை. அப்படின்னா வெங்காயத்துக்கு பிறந்த பயலுக. கரெக்டா? A is equal to B, B is equal to Cனா A is equal to C. இது மேத்மேட்டிக்ஸில் அல்ஜீப்ரா ஆரம்ப பாடம், நம்ம கணக்கு வாத்தியார் கற்றுக் கொடுத்தது. ஆகவே இந்த திராவிட இயக்கங்கள் ஹிந்து விரோதிகள். நான் சொல்லல, நீதிமன்றம் சொல்லுது. 12/2/2018 Madurai branch of Madras high court justice மகாதேவனோட வார்த்தைகளை நான் இங்கே ரிப்பீட் பண்றேன். இங்க யாரும் சைடில் பேசக்கூடாதுங்க. எந்த உயரிய நோக்கங்களுக்காக நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய சொந்த சொத்துக்களை, நிலங்களை கோவில்களுக்காக எழுதி வைத்தார்களோ அந்த உயரிய நோக்கங்கள் நிறைவேற்றுகின்ற விதத்தில் தமிழகத்தில் ஒரு கோவில் கூட நிர்வகிக்கப்படவில்லை. நான் சொன்னேனா? H. ராஜா நான் சொன்னா இவர் சர்ச்சையா பேசுறாருமா. அட நீ பண்ணது சர்ச்சையா இருந்ததுன்னா, இவர் நான் 13 வயசுல இளம் வயதிலேயே விலைமாதர் வீடுகள் புகுந்து வருவார்னு சாமி சிதம்பரனார் எழுதினதை ஈவேராவை பற்றி நான் சொன்னேன்னா, நான் சர்ச்சையா பேசுறேன்னா ஈவேரா சர்ச்சையா நடந்துட்டானா?
ஈவேரா தான் சர்ச்சையா நடந்தேன்னா நான் அதை சொல்றேன். அதுவும் புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறத நான் ரிப்பீட் பண்றேன், அவ்வளவுதான். ஆக சர்ச்சையா பேசுறது நான் இல்லை, சர்ச்சையாக நடந்து கொண்டவர்கள் திராவிடியன் ஸ்டாக். ஒருத்தன் சொல்றான் பாருங்க, விபச்சாரிக்கு ஒரு நல்ல வார்த்தை, திருமணம் கடந்த உறவு. ஆஹா, தமிழ் தாய் என்ன பாடுபடுறா இந்த பசங்க கையில. ஆகவே இந்த தேச விரோத கும்பல், அடியே மீனாட்சி உனக்கு எதற்கு வைரமுக்குத்தி கடட்டடி கள்ளி என்று நம் மீனாட்சி அம்மனை பேசின அண்ணாதுரையிலிருந்து அத்தனை பயலும் தேச துரோகி தான், ஹிந்து விரோதி தான் அத்தனை பேரும். தில்லை நடராசனையும் திருவரங்கநாதனையும் பீரங்கி வாயில் வைத்து பிளக்கும் நாள் பொன்னாள்னு பேசினே, உன் அறிவாலயத்தை பிளக்கும் நாள் பொன்னாள்னு யாராவது பேசிட்டு அவன் வெளியில இருக்க முடியுமா? நீ பேசினியே ஈவேராவின் சிலைகளை பிளக்கும் நாள் பொன்னாள்னு, நான் பேசல, யாராவது பேச முடியுமான்னு கவர்னர் அவன் இவன் பேசின அநாகரீக முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலினை கேட்கிறேன். அநாகரிகமான கும்பல். ஒருத்தனாவது நாகரிகமான உண்டா? ஈவேராலேருந்து அண்ணாதுரையிலிருந்து கருணாநிதியிலிருந்து வெற்றி கொண்டான்லேருந்து தீப்பொறி ஆறுமுகத்திலிருந்து இந்த ரோடு சைடு பாரதியிலிருந்து இவ கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து ஸ்டாலின் வர, அது சின்னவர் அப்புறமா சேர்த்துப்போம். அது மதுரையில் எய்ம்ஸ் கட்ட இருந்த செங்கலை திருடின்னு போட்டான் அவன் தான். ஒரு பக்கம் சிலையை திருடுறானுவோ, இன்னொரு பக்கம் செங்கலை திருடுறானுங்க. ஆகவே நண்பர்களே, இங்க வரிசையா கோவில் படங்கள் இருக்கு. கையில் இருந்ததுல கம்மியாக தான் கடைசி நேரத்தில் இது பண்ணி வச்சோம். நான் தமிழகத்தில் 100க்கு மேற்பட்ட கோவில்களை நேரே சென்று பார்த்து விசாரித்து 2018 செப்டம்பர் 2ஆம் தேதி இங்க தனிநபர் உண்ணாவிரதம்னு உட்காந்தேன். நான் வாகனம் வச்சு யாரையும் கூப்பிடல, ஒரு போஸ்டர் கூட ஒட்டல. என்னோட சோசியல் மீடியால, ஏன்னா தமிழ்நாட்டிலேயே 7,03,000 ஃபாலோயர்ஸ் ட்விட்டர்ல இருக்கிற நபர் H. ராஜா தான். வெறும்னா என் ட்விட்டர் பதிவு தான். ஃபேஸ்புக்கில் 3,35,000 பேர் இருக்கான், அதுலேயும் ட்விட்டர்லையும் நான் தனிநபர் உண்ணாவிரதம் உட்காருகிறேன்னு சொன்னேன் ஒரு காரணத்தோட. ஆதரிப்பவர்கள் அனைவரும் பாருங்கள். ஏன்னா யாராவது இந்த கூட்டத்தில் இருக்கிறவர் கொஞ்சம் தாகமாக இருக்கேன்னு போய் தண்ணி குடிக்க டீ கடைக்கு போனால் இந்த அதை படம் எடுத்து போட்டு வைரல் ஆக்குவாங்க. உண்ணாவிரத ராஜா உட்கார்ந்து இருக்கிறதோட லட்சணத்தை பார்த்தீங்களான்னு. என்னவோ நான் போய் வடை சாப்பிட்டது மாதிரி.
அதனால தனிநபர் உண்ணாவிரதம். ஏன்னா நான் இங்கே விட்டு ஏந்துக்கவே இல்லை. காலையில் 7 மணிக்கு உட்கார்ந்தவன் சாயந்தரம் 7 மணிக்கு வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் நிறைவுரையாற்றுகின்றவரை இந்த மேடையை விட்டு நான் நகரலை. ஹிந்து டெம்பிள் ரெக்ளைம் மூமெண்ட் ஆரம்பித்தோம். எனக்கு மகிழ்ச்சி தான் ஒரு விதத்தில். இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற இந்துக்களிடையே அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. ஆனால் வருத்தம் என்ன, அதை லாஜிக்கல் எண்டுக்கு நாம் கொண்டு போக மாட்டேங்கிறோம். இன்னைக்கு பிரதானமாக நான் இங்கே வந்திருக்கிறதுக்கு காரணமே நாச்சியப்பன் அவர்களோ சங்கரோ அவர்கள் சிறப்பாக இதை நடத்துவார்கள்ங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நான் இங்கே வந்திருப்பதற்கு காரணம் நம்முடைய கடமை என்ன? அதாவது நாம் என்ன நினைக்கிறோம், கோயிலுக்கு போகிறோம், சாமியை கும்பிடுறோம், மகளுக்கு வரன் கிடைக்கணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், எல்லாம் வேண்டுறோம். அது நடந்தா சாமி மேலேயே நம்பிக்கை என்ன, முன்னாடியே காணிக்கையை செலுத்துறது இல்லை. அது நடந்தா 108 கா உடைக்கிறோம்னு வேண்டுறோம். அதுக்கப்புறம் திருநீர் வாங்கிட்டு முடிஞ்சா தட்டில் போட்டுட்டு நம்ம வந்துடுறோம். என்ன நினைக்கிறோம், ஹிந்துவா இருக்கோம்னு நினைக்கிறோம். நாம ஹிந்து இல்லை. ஏன்? நாம் எந்த கோவிலுக்கு செல்கிறோமோ அந்த கோவில் சரியாக நிர்வகிக்கப்படுகிறதா? அந்த கோவில்ல மத சடங்குகள் தவிர வேற ஏதாவது தப்பா நடக்குதா? நான் கேட்கிறேன், இந்த ஈஓ பசங்க அங்க ஆபீஸ் வச்சுக்கிறான், அந்த ஆபீஸுக்கு லேடியும் போறா, நீ கதவையும் சாத்துற, எங்களுக்கு என்னடா தெரியும்? அதனால தான் சொல்றோம், ஈஓ ஆபீஸே காம்பவுண்டுக்கு வெளியில இருக்கணும், காம்பவுண்டு உள்ள இருக்கக்கூடாது. ஆகவே நாம் எப்ப ஹிந்து தெரியுமா? நாம் வணங்குகின்ற தெய்வத்தினுடைய பூஜா புனஸ்காரங்கள் சரியா நடைபெறுதா, அந்த கோவிலுடைய சொத்துக்கள் ஒழுங்கா பராமரிக்கப்படுதான்னு நாம பார்க்கணும். அப்படி பார்த்தா இந்த சமூக விரோத தீய சக்தி திருமாவளவனுடைய கட்சிக்காரர்கள் கோவிலை இடிக்க மாட்டான். கோவிலை இடித்த நால்வர் கைது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி தலைமறைவு. நேத்திய செய்தி மதுரையில் நீங்க பாருங்க, இந்த திருமாவளவனோட கூட்டணி வச்சிருக்கிற ஸ்டாலின் இந்து கோவில் நல்லா நல்லா செயல்படுவாரா? அவர் மக மருமக எல்லாருமே கிறிஸ்டியன்னு ஒப்புதல் வாக்குமூலம் அளிச்சிருக்காங்க. நல்ல வேளை என் வேலையை ரொம்ப சுலபமாக்கியிருக்காங்க. உடனே நீங்க பார்த்தீங்கன்னா நண்டு கொழுத்தா வலையில தங்காது.
உடனே இந்த ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சர் அல்லோலியா பாபு இருக்கானே, அல்லோலியா அல்லோலியாங்கிறான். அப்பாடி, the cat has come out of the bag. என்ன இளங்கோ அவர்களே? ஆமாம், இனிமே இளங்கோவுக்கு எனக்கெல்லாம் வேலை கம்மி. டேய், நீ ஹிந்து இல்லை. நான் ஏன்னா ஏற்கனவே நான் சோஷியல் மீடியாவில் I am a very plain person. நீங்கள் நான் இங்கே போட்ட உண்ணாவிரத கூட்டத்துக்கே மேலே 18 கேஸ் இருக்குது. அதே மாதிரி வேடசந்தூர் விநாயகர் சதுர்த்தி விசர்ஜனத்தில் பேசினதுக்காக 12 இருக்குது. நான் என்ன அவ்வளோ மோசமாக பேசிவிட்டேன்னா, இந்த ரோட் சைடு பாரதி இருக்கானே, ரோட் சைடு பொறுக்கி, அவன் பேசுகிற மாதிரி கவர்னருக்கு கொலை மிரட்டல், கையில் இருக்கிறத எடுத்து அடிச்சிருந்தா நீ வீட்டுக்கு போயிருக்க மாட்டேன்னு ஆளுநரை பேசியிருக்கான்.